Hello all, this is your Venkatesh Muthiah. Welcome to our 16th video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Thirukkural அதிகாரம் 2, அதில் குறள் வான்சிறப்பு, குறள் நம்பர் 6. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. ரிப்பீட்டிங், விசும்பின் துளி வீழின் மற்றாங்கே பசும்புல் காண்பு அரிது, பசும்புல் தலை காண்பு அரிது. இதோட மீனிங் என்னன்னா, இப்போ வந்து வானத்தில் வந்து பூமிக்கு மழை வராமல் இருந்துச்சுன்னா ஒரு பசும்புல் கூட வளராது, க்ரோ ஆகாதுன்னு சொல்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாமே வந்து நம்மளோட பீப்புள் பர்ஸ்பெக்டிவ்ல வந்து சொன்னார், நமக்கு வந்து சாப்பாடு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பசும்புல் கூட விளையாதுங்க. ஸோ பசும்புல் விளையாதுன்னா எப்படி சொல்கிறது, இது வந்து it's not a matter of only human existence, it's for global existence. எல்லாமே நம்ம உலகத்தில் இருக்கிற எதுவுமே வந்து விளையாது அப்படிங்கிறது. ஸோ மழைங்கிறது அவ்வளோ குரூஷியல் பார்ட்டாக இருக்குது. ஸோ எகெயின் முன்னாடி சொன்ன மாதிரி தான், practice afforestation, reduce deforestation. Thank you.